வெயில் ரொம்ப சூப்பரான வெயில், சரியான வெயில். இந்த வீடியோ எடுக்கும்போது இந்த இடம் பார்த்திங்கன்னா ரெட்ஹில்ஸ் விளாங்காடு பக்கங்க. ஒரு பிளாட்டோட மனையோட விலை பார்த்திங்கன்னா பதினாறு லட்சம், சிஎம்டிஏ அப்ரூவல். இதில் வந்து நம்ம முப்பது லட்சத்துக்கு வந்து ஒரு ஒன் பிஹெச்கே வந்து வீடு கட்டி கொடுக்குறோம். டூ பிஹெச் கூட கட்டி கொடுக்குறோம். இந்த லேண்டு வந்து எங்கே இருக்குன்னா ரெட்ஹில்ஸ் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து மூணே கிலோமீட்டர் தான். மாதாவரம் ஜங்ஷன் மெட்ரோ ஜங்ஷன்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு கிலோமீட்ரு, ஒரு ஆறரை கிலோமீட்டருக்குள்ள தான் வரும். இடம் வந்து நல்லா டெவலப் ஆகிட்டு வருது. இந்த இடத்த சுற்றி பார்த்திங்கன்னா நிறைய வீடு, சேரோட்ட வசதி, பஸ்ஸு வசதி எல்லாமே இருக்குது. இந்த சைட்டில் பார்த்திங்கன்னா ஒரு பத்து வீடு இருக்குது. அதில் அஞ்சு வீடு வந்து குடித்தனம் வந்திருக்காங்க. இன்னொரு அஞ்சு வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிகிட்ருக்காங்க. மேலும் பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து பேங்க் லோனுக்கு அப்ரூவல் பண்ணியிருக்காங்க வீடு கட்டுறதுக்கு. அவங்களும் வந்தாச்சுன்னா இன்னும் நிறைய பேர் குடித்தனம் வந்துடும். இன்னொரு மூணே வருஷத்தில் இந்த லேஅவுட் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வீடாயிரும். வந்து பாருங்கள், இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும். குடித்தனம் வீடு கட்டி குடித்தனம் வரலாம். நல்ல இடங்க, மிஸ் பண்ணாதீங்க. உங்களுக்கு எதாவது தகவல் தேவைப்பட்டுச்சுன்னா என்னுடைய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். சைட் வந்து பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சதுன்னா நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நீங்கள் பிளாட்டை வந்து பார்க்குறீங்க, லீகல் பார்த்துட்டீங்க, எல்லாம் பிடிச்சி போச்சு உங்களுக்கு. நீங்கள் கட்ட வேண்டிய பணம் அந்த முழு தொகை ஒரு நாலு வாரத்தில், அல்லது நீங்கள் பேங்க் லோன் போனி போனாலும் ஒரு ஒரு லட்சம் கட்டிட்டு அக்ரிமெண்ட் பண்ணிட்டு பேங்க் லோன் போனாலும் உங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் பட்டா வந்து ஆஃபீஸ் சைட்லேயே பண்ணி கொடுத்துருக்கோம். அதுக்கு தனியாக சார்ஜஸ் வராது. இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் பட்டாவும் ஃப்ரீயாக வந்து பண்ணிக்கலாம்.